வணக்கம். விஜய் நடிப்பில் Venkat Prabhu இயக்கத்தில் A G S தயாரிப்பில் உருவாகி இருக்கிற the greatest of all time GOAT இந்த திரைப்படம் இன்றைக்கி உலகமெங்கும் வெளியாகி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த படத்தினுடைய விமர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து நிறைய வந்து வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. பொதுவாக ஒரு படத்தை பார்த்துட்டு அது பற்றிய விமர்சனம் நிறை குறைகளை சொல்கிறது ஒரு வகை, பெரும்பாலும் அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் காலம் இன்றைக்கி ரொம்ப வேகமாக மாறி போச்சு. அதனால் விமர் படத்தெல்லாம் பார்க்கலாம் தேவையில்ல, நாலு பேர் என்ன சொல்கிறாங்கன்றதை வச்சு ஒரு விமர்சனம் போட்டுடலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து தமிழ் சினிமா தள்ளப்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். காலையில் ஏழு மணிக்கு இந்த படத்தை பற்றிய முதல் விமர்சனம் இங்கே வெளியாகியிருக்கு. அந்த விமர்சனத்தில் பேசுகிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சென்னையில் அதிகாலை நாலு மணிக்கு இந்த படத்தை பார்த்துட்டு சுட சுட உங்களுக்கு நான் விமர்சனம் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று ரெண்டு இல்லை, நிறைய வீடியோ அது போல். சென்னையில் அதிகாலை நாலு மணிக்கு ஷோ போட்டு போட்டு போட்டாங்களா யாருக்காவது தெரியுமா? சென்னையில் முதல் ஷோ எத்தனை மணிக்கு? ஒன்பது மணிக்கு. கடைசி காட்சி முடியும் போது டைமு அதிகாலை நள்ளிரவு ரெண்டு மணி. இதான் வந்து ஷோ டைமிங். அப்போ நாலு மணி காட்சி எங்கே போட்டிருப்பாங்க? சென்னையில். ஆனால் ஏழு மணிக்கே இதே சென்னையில் உட்காந்துட்டு விமர்சனம் பண்ணுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, படமே பார்க்காம இந்த படத்தை யானையை அந்த குருடன் தடவி பார்க்குறான் பாருங்க, அந்த மாதிரி தடவி பார்த்து ஒரு விமர்சனம் சொல்கிற ஒரு கலாச்சாரம் இன்றைக்கி வந்து அதிகரிச்சிட்ருக்கு. நம்ம அந்த மாதிரியான விமர்சனங்களை ஒரு நாளும் ஆதரிச்சதும் இல்லை, நம்ம அந்த மாதிரி செஞ்சதும் இல்லை. இன்று காலையில் கூட இந்த படம் பற்றி பார்த்த நண்பர்கள் சொன்னது என்னங்கிறத தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இப்போது இந்த படத்தை முழுசாக பார்த்துட்டு முதல் என்னுடைய முதல் விமர்சனத்தை உங்கள் முன் வைக்கிறேன். இந்த படத்தில் கதை என்னன்னு சொல்கிறது வந்து ரொம்ப தேவையில்லாத ஒன்று. ஏன்னா இந்த கதையை சொல்லணும்னு உட்காந்தா அது ஒரு பத்து நிமிஷம் வீணாக போகும். ப்ளஸ் பார்க்குற கொ உங்கள் கொஞ்ச நஞ்ச இன்ட்ரெஸ்ட்டும் வந்து ஸ்பாயில் ஆகிடும். அதனால் இந்த கதை வேண்டாம். இந்த கதையில் மூன்று தோற்றங்களில் விஜய் வந்து நடிச்சிருக்கார். ஒன்று அப்பா கேரக்டரு, இன்னொன்று அந்த அப்பா இளம் வயசில் இருந்தால் எப்படி இருப்பார் அந்த கேரக்டரு, இன்னொன்று இந்த அப்பாவுக்கு மகன், ஒரு ஒரு டீனேஜ் வயசு மகன் அல்லது ஒரு இருபது வயசு பையன், அந்த கேரக்டர். இந்த மூன்று பாத்திரங்களில் விஜய் நடிச்சிருக்காரு. அதே போல் விஜயுடைய மனைவியாக சினேகா நடிச்சிருக்காங்க. இவங்களுடைய பையனாக தான் அந்த இளம் வயது விஜய் வர்றாரு. அதுபோல் விஜயின் கூட பணிபுரிபவர்களாக பிரசாந்த், அதே போல் பிரபுதேவா, ஜெயராம் அண்டு மோகன், அவர் பழைய பாஸ், அந்த அந்த இந்த மாதிரி பாத்திரங்கள் அவங்கெல்லாம் வராங்க. கதை ஒரு இந்திய உளவுத்துறையை சார்ந்த ஒரு அதிகாரியினுடைய குடும்பத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகள் தான் இந்த கதை. அந்த அளவுக்கு தெரிஞ்சால் போதும்.
இந்த கதை முழுக்க முழுக்க வந்து வெளிநாட்டில் நடப்பது போலத்தான் ஆரம்பிக்குது. அதாவது தாய்லாந்தில் நடப்பது போல் அந்த கதை ஆரம்பிக்குது. அங்கு பரபரப்பர போன பல காட்சிகள் ஓடுது. அதன் பிறகு இந்தியாவுக்கு வராங்க, பிறகு ரஷ்யாவுக்கு போகிறாங்க. இப்படி வந்து பல்வேறு அந்த களங்களில் இந்த கதை நடப்பது போல் வந்து எடுத்திருக்காங்க. இந்த படம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது, சுவாரஸ்யமாக இருக்கா அப்படின்னா, இது ஆரம்பிக்கும் போது நமக்கும் கூட அப்படி ஒரு தோற்றம் தெரியுது. ஒரு சுவாரஸ்யமான படத்தை பார்க்க போகிறோண்டா அப்படின்னு தான் வந்து நம்ம நாமே தயார்படுத்திட்டு உட்காடுறோம். ஆனால் இந்த முதல் பாதி காட்சிகள் நீள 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 நீளமாக போய்கிட்டே இருக்குது. அதுவே வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு டிடிஎஸ் ஜேர்னின்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு அலுப்பு தட்டுகிற பயணம், அந்த மாதிரி ஒரு அலுப்பான பயணம் மாதிரி போயிட்டு இடைவேளை வருது. இடைவேளை வந்து அப்படி இப்படி ஆஹா ஓஹோன்னு பலரும் சொன்னாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு சாதாரண இடைவேளை தான். இந்த இடைவேளைக்கு பிறகான அடுத்த பகுதி பரபரப்பாக இருக்கும், கிரிப்பாக இருக்கும் அப்படின்னு உட்காந்தா அது ரொம்ப இவங்களே சொல்கிற மாதிரி ரொம்ப கிரிஞ்சாக போயிடுச்சு. எல்லாமே எதிர்பார்த்த காட்சிகள் ஒன்றும் இல்லை. முதல் பாதியில் ஒரு காட்சி வருது, ஒரு பெரிய சண்டை காட்சி. இந்த சண்டை காட்சியில் ஒரு அதாவது சீனியர் விஜய் எதிர்த்து ஒருத்தர் வந்து ஃபைட் பண்ணுறாரு. அந்த ஃபைட் வந்து ரொம்ப டெரிஃபிக் ஃபைட்டாக போயிட்டே இருக்குது. நமக்கு தெரிஞ்சிருது, ரெண்டாவது அடியிலே தெரிஞ்சிருது இந்த இன்னொரு கேரக்டர் யார் அப்படின்றது. கடைசியில் வந்து அந்த சண்டை அவ்வளோ நீளமான சண்டை முடியும் போது பார்த்தா அதே கேரக்டர் தான் அந்த சண்டையில் இன்வால்வ் ஆகுது. அதுபோல் இரண்டாம் பாதிலையும் அதே தான். இரண்டாம் பாதிலையும் தெரிந்த அந்த முடிவு முன்கூட்டியே அடுத்த காட்சி என்ன, அந்த காட்சியில் வர்ற அந்த கேரக்டர் யாருங்கிறத அடுத்த கா ஈஸியாக வந்து நம்மளால் யூகிக்க முடியுதுங்கிறது இந்த படத்தோட திரைக்கதையின் பலவீனம் அப்படின்னு சொல்லணும். படத்தில் நடிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசாந்துக்கு தான் இதில் முதலிடம் தரணும். ஏன்னா அவருடைய அந்த தோற்றம், அளந்தெடு அளந்தெடுத்த மாதிரி ஒரு நடிப்பு, வசன உச்சரிப்பு எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கார் பிரசாந்த். அடுத்து விஜய் மூன்று பாத்திரங்கள் வராரு. அதில் முதல் அந்த சீனியர் விஜய், அவருடைய பாத்திரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதை ரொம்ப கண்ணியமாகவும் கச்சிதமாகவும் பண்ணியிருக்கார். ஆனால் மற்ற அந்த டிஏஜிங் செய்யப்பட்ட அந்த விஜய் அப்படின்றது வந்து நமக்கு அந்தளவுக்கு ஒட்டலை. ஒரு படம் பார்க்குற மற்றவங்களுக்கு எப்படியோ தெரியல, நமக்கு வந்து பார்க்கும்போதே ஒரு கொஞ்சம் ஒரு ஆக்வர்டான ஒரு உணர்வு தான் வருது. ஏன்னா விஜய் நிஜத்திலே ஹேண்ட்ஸமாக இருக்கிற ஒரு நடிகர் தான். அவரை அதே மாதிரியே காமிக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு சின்ன மாறுதலோடு செஞ்சுருக்கலாம். அதை விட்டுட்டு டிஏஜிங்கிற பேரில் அவரை ரொம்ப கொடூரமாக காமிச்சிருக்காரு Venkat Prabhu. அதை தவிர்த்திருக்கணும் நிச்சயமாக. இன்னொன்று, அந்த இரட்டை வேடங்களில் ஒரே பாத்திரம் எந்த வித்தியாசமும் இல்லாமல் இரட்டை வேடங்களில் வந்து பல அந்த பரிமாணங்களை காட்டுறதுங்கிறது ஒரு தனி கலை. ஏற்கனவே பழைய சில படங்கள் இருக்குது, ரஜினி படங்கள் இருக்குது, அதே போல் அஜித் நடித்த அந்த மங்காத்தா சாரி அஜித் நடித்த வாலி இருக்குது, வரலாறுன்னு ஒரு படம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஒரே உருவ அமைப்புள்ள ஒரு பாத்திரத்தை எப்படி வித்தியாசப்படுத்தி காட்டுறதுன்னா அந்த பாடி லாங்குவேஜ், ஒரு சிரிப்பு, கண்ணிலே அந்த வில்லத்தனத்தை காட்ட முடியும். அதையெல்லாம் வந்து நுணுக்கமாக விஜய் கிட்ட வேலை வாங்கியிருக்க முடியும். ஆனால் ஏனோ வந்து அதை விட்டுட்டு அவங்க தொழில்நுட்ப உதவியை நாடி இருக்காங்க. அது இந்த இடத்துல பெருசாக கை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துடைய இன்னொரு முக்கியமான ஒரு குறை அப்படின்னா அது அந்த கிளைமேக்ஸ். ஏன் இப்படி ஒரு கிளைமேக்ஸை Venkat Prabhu யோசிச்சாரு? இதை விட இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம். பிரம்மாண்டமாக காட்டுறேன், பெரிய அளவுக்கு வந்து ஒரு மாஸ் இதை வந்து காட்டணும்னு நினச்சி இந்த கிளைமேக்ஸ் எடுத்துருப்பார் போல தோணுது. ஆனால் அது எந்த வகையிலையும் வந்து பார்க்குறவனுக்கு கனெக்ட் ஆகாமல் அது ஒரு ட்ரோல் காட்சியாக வந்து மாறி போச்சுங்கிறது தான் உண்மை. படத்தில் இன்னொரு முக்கியமான ஒரு பாத்திரம் என்னென்னா பிரபுதேவாவுடையது. நம்ம பிரபுதேவாவை வந்து ஒரு நல்ல டான்சிங் டார்லிங்காகவே பார்த்து பழகிட்டோம். இந்த படத்தில் வந்து அவரை இப்படி ஒரு எதிர்மறை வேடத்தில் பார்க்குறத ஏற்றுக்கவே முடியல, என்னமோ தெரியல. அதே போல் ஜெயராம் நல்லா பண்ணியிருக்காரு, அவர் கொடுத்த பாத்திரத்தை சிறப்பாக செஞ்சுருக்காரு. மோகன் வந்து ஒரு ஒரு டெரிஃபிக் வில்லன் அப்படின்னு சொன்னாங்க. அதை எதிர்பார்த்து நம்ம போய் உட்காரும்போது பெரும் ஏமாற்றமாக போயிடுது. மோகனை பார்க்கும்போது ஒரு வகையில் பரிதாபமாக கூட இருக்குது அவரை பார்க்குறதுக்கே. அதே போல் இந்த ஹீரோயின், அதாவது சின்ன வயது விஜய்க்கு ஜோடியாக ஒரு பெண்ணை வந்து இதில் பரி பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க பேர் மீனாட்சி சௌத்ரி என்னவோ. அவங்க இந்த மாதிரி ஒரு பெரிய படம், அது விஜய் மாதிரி ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு ஹீரோவுக்கு என்ன மாதிரி ஒரு ஒரு பேர் வந்து கொடுத்துருக்கணும். பட்டு ஏன் வந்து இப்படி ஒரு கதாநாயகி அந்த படத்தில் கொண்டு வந்தாங்கன்னே தெரில. எந்த வகையிலுமே வந்து அவங்க ஒரு சின்ன ஒரு சலசலப்பை கூட வந்து அவங்க ஏற்படுத்தலை. அதே போல் அந்த கேரக்டருக்கு வர்ற முடிவு வந்து அந்த படத்து மேலே இருக்கிற ஒரு அபிமானத்தையே மாற்றிடுது. அதே போல் இந்த சிறுவர்களை வைத்து துன்புறுத்துகிற காட்சியெல்லாம் வந்து Venkat Prabhu படத்திலேடா இது அப்படின்ற கேள்வியை எழுப்புது. நிறைய இந்த மாதிரியான கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்குது, அதை தவிர்க்க முடியல. படத்தில் ப்ளஸ் அப்படின்னு சொன்னால் ப்ளஸ்ன்றது ரொம்ப கம்மி தான், மைனஸ்ன்னு சொன்னால் மீதி பூரா மைனஸ் தான். ஸோ இந்த மாதிரியான ஒரு படத்துக்கு இப்படி ஒரு தலைப்பை வச்சுருக்கிறதே ரொம்ப கொடுமைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது எவ்வளோ ஒரு முக்கியமான தலைப்பு, இதை விஜய்க்கே கூட பயன்படுத்தலாம். ஆனால் எப்போன்னா இப்போ அடுத்து வருது கடைசி படம். அந்த படம் எப்படி இருக்கணும்னா, விஜய் ஐயோ விஜய்ன்ற இவ்வளோ சிறந்த நடிகன் நம்ம விட்டு அரசியலுக்கு போகிறாரு, சினிமாவில் இனிமேட்டு அவர் வரமாட்டார் அப்படின்னு ஏங்க வைக்கிற மாதிரியான ஒரு கதையை தேர்ந்தெடுத்து அதில் வந்து விஜயை வந்து நீங்கள் நடிக்க வச்சுருக்கணும். பட் இப்படி விளையாட்டுத்தனமாக ஒரு இலக்கில்லாத பயணிக்கிற ஒரு திரைக்கதை, பார்வையாளர்களை வந்து எந்த வகையிலும் கவராத காட்சி அமைப்புகள், இப்படியெல்லாம் வச்சுக்கிட்டு அதில் வந்து விஜயை கொண்டாந்து பொருத்தி அதுக்கு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு வைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கொடுமை Venkat Prabhu. உங்ககிட்ட இதை நான் எதிர்பார்க்கல. ஏன்னா நான் எல்லா இடத்துலையுமே, நான் எங்கெல்லாம் வந்து என்னை பேச அழைக்கிறார்களோ அத்தனை இடத்துலையுமே வெங்கட் பிரபுன்ற டைரக்டர் நான் விட்டு கொடுத்ததே இல்லை. ஏன்னா எனக்கு வெங்கட் பிரபுவோட படங்கள் அவ்வளோ பிடிக்கும். நான் அத்தனை படங்கள் பார்த்துருக்கேன். இந்த கடைசியாக அவர் பண்ண ஒரு படத்தை தவிர மீதி எல்லா படமுமே வந்து பொழுதுபோக்கு, அது உச்சகட்டமாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அந்த நம்பிக்கையில் தான் எல்லாருக்கிட்டையுமே நான் சொல்லுவேன், விஜய் கூட நம்ப மாட்டேன், ஆனால் Venkat Prabhu நம்புவேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் ஒரு டைரக்டராக தன்னை நிலைநிறுத்தியவர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் அதை இரண்டாவது முறையாக இந்த படத்தில் நீங்கள் பொய்க்க வச்சுட்டீங்க. அது வந்து ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. படத்தில் கேமராமேனோட அந்த ஒர்க் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. குறிப்பாக தாய்லாந்து காட்சிகளெல்லாம் வந்து நம்மளே அங்கே இருக்கிற மாதிரியான உண உணர்வை தந்தது, அந்த மாதிரி பண்ணியிருந்தார். அதே போல் Yuvan Shankar Raja வோட இசை, அவரது இசையில் ஒரு பாட்டு பவதாரணியும் நம்ம விஜயம் பாடுற ஒரு பாட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்தது, அந்த ஃபேமிலி ரீயூனியன் பாட்டு. இன்னொரு பாட்டு, இந்த படத்தை எல்லா பாட்டையும் தூக்கி சாப்பிட்டதுன்னா அது ராஜா சார் குரலில் வர்ற அந்த பாட்டு. அது என்ன பாட்டுன்னு நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த பாட்டோட ஒரு அந்த பிஜிஎம்மே வந்து ஒரு சில காட்சிகளுக்கு இவர் பின்னணி இசையாகவும் பயன்படுத்தியிருப்பார் Yuvan Shankar Raja. அதெல்லாம் ரொம்ப புத்திசாலித்தனமாக இருந்தது. ஆனால் மற்றபடி மற்ற பாடல்கள் எல்லாம் வந்து படத்துக்கு பெரிய ஒரு வேகத்தடை மாதிரி தான் இருந்தது. அதே போல் பின்னணி இசை, யுவனுக்குன்னு ஒரு சிக்னேச்சர் இருக்குது. அதாவது யுவன் யுவன் இசைன்னா அது இப்படி தான் இருக்கும், காட்சிக்கு வந்து அப்படி பூஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிலாம் அவர் மேலே ஒரு பெரிய மதிப்பு இருக்குது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அதை வந்து அவர் காப்பாற்றலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பல படங்களுடைய பின்னணி இசையை இதுக்கு பயன்படுத்தியிருக்கார். அது ஒன்று மங்காத்தா பின்னணி இசை வருது, இன்னொரு பக்கம் படையப்பா பின்னணி இசை வருது, இன்னொரு பக்கம் பில்லா பின்னணி இசை வருது. இப்படி எது வந்து இந்த படத்துக்கான ஒரிஜினல் இசை அப்படின்னே வந்து தெரியாமல் போயிடுது. இதையெல்லாம் வந்து நீங்கள் ஜாலின்னு நினச்சி பண்ணுறீங்க, ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் தான் ஜாலி. இப்போ சென்னை டுவெண்ட்டி எயிட் எடுத்தீங்க, அது ஒரு ஜாலி. அதனுடைய இன்னொரு வருஷனாக நீங்கள் சரோஜா எடுத்தீங்க, அது வந்து கொஞ்சம் போர் அடிச்சிருச்சு இல்லையா? அதுக்கு எல்லாருக்கும் ஒரு எல்லை இருக்குது. அந்த எல்லை இல்லாமல் நீங்கள் வந்து விளையாடும் போது அது விபரீதமாக போயிடுது. அப்படி ஒரு விபரீதம் தான் இந்த கோட் அப்படிங்கிற ஒரு படம். விஜய்க்கு வந்து கடைசி படத்துக்கு முந்தின படம். இந்த படம் வந்து பெரிய அளவுக்கு வரும் அப்படின்னு எல்லோருமே எதிர்பார்த்தாங்க. அந்த எதிர்பார்ப்பை வந்து பொய்யாக்கி இருக்கிறது ஒரு வருத்தமான விஷயந்தான். என்னை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு அந்த கடைசி படம் மிக சிறப்பாக அமையணும்னு இப்போ வாழ்த்துறேன். இந்த படம் இவ்வளோ தான். So better luck next time அப்படிங்கிற என்னுடைய வாழ்த்தோட இந்த விமர்சனத்தை நிறைவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.